அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடிக்கு பக்கத்தில் கடற்கரையை ஒட்டிய நிலம் தான் பார்க்குறோம். இதுக்கு வந்து பீச் வியூ கிடைக்கவே கிடைக்காது. ஐநூறு மீட்டர் தூரத்தில் தான் கடற்கரை இருக்குது. கடற்கரைக்கு நம்ம நடந்தே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த லேண்டோட டீட்டெயில்ஸ் முழுவதும் கிடைக்கும். ரேட்டை வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபைனலாக சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. யாரெல்லாம் ஃபார்ம் லேண்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நம்மளோட குடும்பத்தோடு வந்து போகிறதுக்கு ஒரு தோட்டத்தோடு கூடிய ஃபார்ம் லேண்டு போட்டு கடற்கரையில் குளித்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல அருமையான வாய்ப்பு. இந்த காலத்தில் வந்து எல்லாருமே வந்து லீவு நாட்களில் மொபைலை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க வீட்டில் பிள்ளைங்க. ஆனால் அவங்கள இந்த ஒரு அருமையான சூழலில் கொண்டு வந்து விடும்போது அவங்களோட மன வளர்ச்சியும் அவங்களோட அறிவுத்திறனும் வந்து இயற்கையோடு சேர்ந்து நாலேஜ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, அதுவும் லோ பட்ஜெட்டில் தான் வந்திருக்கு. பாருங்கள், நம்ம நிலத்துக்கு பக்கத்துலேயே தான் ஒருத்தங்க தோட்டம் போட்டிருக்கிறாங்க. தென்னை மரம், வேம்பு, பழ மரங்கள் அனைத்துமே போட்டு ட்ரிப் லைன் போட்டு நல்லா வச்சுருக்குறாங்க. அருமையான இடம். நிலத்தடி நீர் வந்து உங்களுக்கு உரக்கிணறு போட்டாலே போதும், ஒரு முப்பது அடியிலேயும் தேவையான தண்ணீர் கிடைக்கும். குடிக்கிறதுக்கு நல்ல அருமையான தண்ணி. பனை மரங்கள் வந்து நிறையா இருக்கிறனால இது யாரும் ஒரு பனை தொழிலாளி கூட நீங்கள் கொடுத்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான கருப்பட்டி, நொங்கு இந்த மாதிரியும் கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஏக்கரோட விலையே வந்து அவங்க பதிமூணு லட்ச ரூபா தான் சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் கூட கொஞ்சம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான், கொஞ்சமாக குறைக்க வாய்ப்பு கிடைக்கும். ஆமாம், நம்ம நிலத்து வரைக்கும் வந்து நிலத்துக்கு பக்கத்தில் வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு வசதி இருக்குது. ஐம்பது மீட்டரில் வந்து உங்களுக்கு மணல் சேரியாக இருக்கும். அதில் நம்ம சரல் அடித்து பாதையை சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கார்லேயே உள்ள நிலத்துக்குள்ளே வந்து போகலாம். அந்த மாதிரி அருமையான வசதி இருக்குது. டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் மேலும் தகவலுக்கு. ரொம்ப நன்றி.